அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தில் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் கார்த்திகை மாதம் 20ஆம் நாள் சனிக்கிழமை டிசம்பர் 6 2025 இன்றைய கோல்சாரம். திதி துவிதியை இரவு 9:27 வரை, பின்பு திருதியை. நட்சத்திரம் மிருகசீரிஷம் காலை 8:49 வரை, திருவாதிரை காலை 6:14 வரை, பின்பு புனர்பூசம். நாமயோகம் சுபம் இரவு 10:52 வரை, பின்பு சுப்பிரம். கரணம் கரசை இரவு 9:27 வரை, பின்பு வணிசை. நேத்திரம் ஜீவன், நேத்திரம் 2, ஜீவன் 1. அமராதி யோகம் சித்த யோகம் இன்று நாள் முழுவதும். வாரசூலை கிழக்கு காலை 9:12 வரை, பரிகாரம் தயிர். சூரிய உதயம் காலை 6:21, சூரிய அஸ்தமனம் மாலை 5:40. ராகு காலம் காலை 9:21 முதல் 10:51 வரை. யமகண்டம் மதியம் 1:51 முதல் 3:21 வரை. குளிகை காலம் காலை 6:21 முதல் 7:51 வரை. சிராத்த திதி துவிதியை. சந்திராஷ்டமம் விசாகம் அனுஷம். நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. லக்கினம் கேட்டை 2, சூரியன் கேட்டை 1, சந்திரன் மிருகசீரிஷம் 4, செவ்வாய் கேட்டை 4, புதன் விசாகம் 3, குரு புனர்பூசம் 3, சுக்கிரன் அனுஷம் 3, சனி பூரட்டாதி 4, ராகு சதயம் 4, கேது பூரம் 2, மாந்தி மூலம் 1. லக்கினம் சூரியன் செவ்வாய் சுக்கிரன் விருச்சிகம், மாந்தி தனுசு, ராகு கும்பம், சனி மீனம், சந்திரன் குரு மிதுனம், கேது சிம்மம், புதன் துலாம் ராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள் என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியார். சுபமஸ்து.